ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
சென்னை வடபழனி ஆண்டவர் கோயிலில் நவராத்திரியை ஒட்டி பிரம்மாண்ட சக்தி கொலு திருவிழா கோலாகலமாக நேற்று துவங்கியது. பெண் பக்தர்கள் இணைந்து குத்து விளக்கேற்றி நவராத்திரி கொலுவை துவக்கி வைத்தனர். முதல் நாளான நேற்று அம்மன் கொலு மண்டபத்தில் ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மாலை லலிதா சகஸ்ரநாம பாராயணம், வேத பாராயணம், திருமுறை பாராயணம் ஆகியவை நடைபெற்றது. சிறுவர் சிறுமியருக்கு ஆன்மீக வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு மரக்கன்றுகள் பரிசாக வழங்கப்பட்டன. பரதநாட்டியம், நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. கொலு மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ள வகை வகையான கொலு பொம்மைகளை பக்தர்கள் கண்டு ரசித்தனர். அம்மனின் பல வடிவங்கள் அதன் பெயர் விளக்கத்துடன் கொலுவில் இடம்பெற்றுள்ளதால் பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
முதல் நாளே எங்களுக்கு தரிசனம் கொடுத்ததுக்கு ஆண்டவர் முருகரையும் நம்ம இந்த ஒரு அலங்காரம் எங்கேயுமே பார்க்க முடியாது. தெளிவு, அழகு, ஏத்தமான ஒரு ஆஹ், அலங்காரம் எல்லாமே இருக்குது. கொலுவில் ஒன்று ஒன்று வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு பொம்மையும் ஒரு கலை கண்ணோட பார்க்கும் போது ரொம்ப வித்தியாசமாகவும் அழகாகவும் இருக்குது. எங்களுக்கு இந்த அருள் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆறுபடை முருகரையை வந்து ஆஹ், இந்த பக்கம் அந்த வரிசை, அந்த ஒரு ஒரு கோயிலுக்குரிய அம்சங்களையும் காட்டுறது வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த கொலுவில் இந்த இந்த அவதாரம், இந்த இந்த இடத்துல இந்த இந்த முருகர் இதெல்லாம் பண்ணியிருக்காரு, இந்த இந்த ஊரில் இதெல்லாம் முருகரோட ஆஹ், ஆறுபடை ஊ வீடுங்க அதுன்னு சொல்றதுக்கு பிள்ளைங்களுக்கு உகந்தாவும் இருக்கும். எல்லாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்கறதுக்கு. கொலுனாலே ஒரு அழகுங்க. எந்த கோயிலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், அந்த அவங்க வந்து உணர்வு பூர்வமாக அதை வந்து வைக்கிறதுனால அந்த உணர்வே வந்து அவங்கள வந்து அழகா காட்டுது. கொலுவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற அந்த அம்மனுங்கள் ஒரு ஒரு அலங்காரமும் ரொம்ப நல்லா இருக்கு. அதில் வந்து இந்த வாட்டி எப்படின்னா எக்ஸ்பிளேஷன், அதான் அன்னபூர்ணி அம்மன், ஆ, வராகி அம்மன் போடும் போது அதுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவும் இருக்கு, புரியிற மாதிரியும் இருக்கு. சில டைம் எல்லா அம்மனையும் அப்படியே வச்சிருவாங்க, நம்மளுக்கு எந்த அம்மன் எதுன்னே தெரியாது. இந்த வாட்டி வேர்டிங்ஸோட அதோட போட்டிருக்கிறது வந்து கொஞ்சம் அம்சமா இருக்கு. மற்ற கொலுவில் விட அந்த அம்சம் இங்க கொஞ்சம் அதிகமா தெரியுது.
எந்த கோ எந்த கோயிலையும் இல்லாத மாதிரி ஒரு அழகானமும், எந்த முருகரை எங்க பார்க்கணும்னு நினைக்கிற மாதிரி இருக்கிற முருகர்களோட ஆறுபடை வீடையும் இங்க வச்சிருக்காங்க. அது ரசிக்கத்தரமா இருக்கு. நன்றி.
நவராத்திரியோட முதல் நாள் வந்ததுக்கு நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். முதல் நாள் வந்து துர்க்கை அம்மனை பற்றி, பார்வதியோட அவதாரமான துர்க்கை அம்மனை பற்றின விசேஷத்துக்காக இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் தொடக்கமாக துர்க்கை அம்மனை பற்றி பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மனோட அவதாரத்தில் இவ்வளோ அவதாரங்கள் இருக்கிறதுன்றதை பார்க்குறப்பயே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. முருகனோட அறுபடை வீட்டில் உள்ள எல்லா எல்லா தளத்தில் உள்ள முருகரையும் பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நான் கிட்டத்தட்ட நாலு வருஷமாக வந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிறப்பாக சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. வடபழனி முருகர் கோயிலிருந்து ஒவ்வொரு புராண கதையையும் அந்த கொலு மூலியமாக காட்டியிருக்காங்க. அந்த அதை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைங்களுக்கும் அதை என்னன்னு சொல்கிறதுக்கும் அதை விரிவாக சொல்கிறதுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க.
அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை நடக்கும் நவராத்திரி விழாவில் தினமும் சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலிக்கும் அம்மன் மற்றும் வகை வகையான கொலு பொம்மைகளை தினமும் காலை ஆறு முப்பது முதல் மதியம் பனிரெண்டு முப்பது வரை மற்றும் மாலை நான்கு முப்பது முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை பக்தர்கள் கண்டு களிக்கலாம்.
शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविद्योपशान्तये। सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी। विद्यारम्भं करिष्यामि सिद्धे भवतु मे सदा। ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकार्पणम् आधारं सर्वविद्यानाम् अयर् प्रेम उपास्महे।
வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் வெகு விமர்சையாக நவராத்திரி விழாவானது வருடா வருடம் கொண்டாடப்படுகிறது. அதே போல் இந்த வருடமும் விமர்சையாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. கோயில் சார்பாகவும் தக்கார் சார்பாகவும் நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு கேள்வி கேள்வி கேட்டு பதில் சொல்லி அந்த பதில் ந நல்லா சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பரிசுகள்லாம் நிறையா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய திருக்கோயில் சார்பாக மரக்கன்று எல்லாருக்கும் கொடுக்கறதாக அதுவும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு மரக்கன்று கொடுக்கறதாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு விழாலையும், அதாவது ஒரு ஒரு நவராத்திரிலையும் ஏதாவது ஒரு பொம்மையில் வந்து சிறப்பாக பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு வருடத்துலேயும் ஆறுபடை முருகர் வச்சுருந்தாங்க போன வாட்டி. இந்த வாட்டி வந்து கிருஷ்ண வரலாறு, கிருஷ்ணருடைய வரலாறு, அவருடைய பிறப்புலேருந்து எல்லாம் அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத பொம்மையாக காட்சியாக வச்சு அது ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வெகு விமர்சையாக ஏற்பாடு பண்ணியிருக்கு. இங்கே பொதுமக்கள் பொம்மைகள் கொடுத்த வண்ணம் இருக்காங்க. நிறையா பொம்மைகள் வந்து சேர்ந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அதையும் அந்த கொலுவில் நாங்கள் சேர்த்து அந்த விழாவை நல்லா நடத்தணும்னு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. எல்லா மக்களும் நவராத்திரி விழாவை வடபழனி கோயிலுக்கு வந்து அம்பாளுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.